Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு boutique shop opening தான் போயிருந்தேன். அங்கே வந்து boutique shop மட்டும் இல்லைங்க, Art gallery, garden restaurant எல்லாமே, Food items எல்லாமே ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. கரூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் வேலூர் இருக்குங்க. மோகனூர் ரோட்டில் தான் வந்து இந்த boutique shop, art gallery எல்லாமே ஓப்பன் பண்ணாங்க. இங்கே நம்மளையும் வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. நானுமே வந்து நம்மளோட ஃபுட் ஐட்டத்தை வந்து ஓப்பன் பண்ணி வச்சேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதோட ஓனர் யாருன்னு கேட்டால் என்னோட ஃப்ரெண்டு உமாங்க. இங்கே கரூரில் கீதாராணி டாக்டர் அவங்க க்ளோஸ் ரிலேஷன் தாங்க இவங்க. அவங்க டாக்டர் மேடத்தோட தான் நானும் போயிட்டு இருந்தேன். அவங்க மேடம் வந்து கார்டன் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணாங்க. Boutique shop, art gallery, food cafe, garden restaurant எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக ஓப்பனிங் முடிஞ்சுங்க. அங்கே வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. சாரீஸ் எல்லாமே வந்து நிறைய இருந்துச்சு அந்த boutique ஷாப்பில். போனவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே பில் பண்ணிட்டு வந்தாங்க. நானுமே ஒரு சாரீ எடுத்து வந்தேங்க. அதையுமே இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த சாரீ தாங்க வாங்கினேன். இந்த கிரே கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து வச்சுருந்தாங்க. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் வந்துச்சுங்க. நான் இந்த சாரீ தான் வாங்கிக்கிட்டேன். இந்த கிரே கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுலேயே வந்து ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வச்சுருந்தாங்க. உமா வந்து எல்லாத்தையுமே ரொம்ப பார்த்து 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 அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்மையும் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. Thank you Uma. அங்கே உமா வந்து ஷாப்பில் என்னெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத நான் வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கார்டன் ரெஸ்டாரண்ட் எல்லாமே வந்து இப்போ தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்ஸ் எல்லாம் போய் என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய வந்து என்டர்டெயின்மெண்ட்ஸ் எல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து அந்த boutique ஷாப்பில், ஆர்ட் கேலரியில் அவங்க என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
இவங்க தாங்க என்னோடய ஃப்ரெண்டு உமா. உமாவும் உமா வீட்டுக்காரரும் இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றையும் ரொம்ப பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணி ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி திறப்பு விழா பண்ணியிருக்காங்க. கார்டன் ரெஸ்டாரண்ட் வந்து இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கிட்ஸுக்கெல்லாம் வந்து இங்கே போனால் நல்லா பொழுது போகிறதே தெரியாது. அந்தளவுக்கு வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிருந்த எல்லாருக்குமே வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கேசரி இருந்துச்சுங்க, வடை இருந்தது, கூடவே வந்து வெண்பொங்கல், அப்புறம் ஒரு சாம்பார் இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து ஊத்தப்பம், இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி வெங்காய சட்னி, இந்த மாதிரி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த கார்டன் ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்போ ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே நாங்கள் ஓப்பனிங் நடக்கிற இடத்துக்கு இப்போ போக போகிறோங்க. கிட்ஸுக்கெல்லாம் பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த இதில் பாருங்கள், பூ போட்டு வச்சுருக்காங்க இந்த தொட்டியில். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை கொஞ்சம் நேரம் நின்று ரசித்து பார்த்துட்டு அது உங்களுக்காக காட்டுறதுக்காக நான் வந்து அதை வீடியோவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. திறப்பு விழாவுக்கு ஒவ்வொரு செக்ஷனும் வந்து தயார் நிலையில் இருந்துச்சுங்க. இப்போ வந்து ஆர்ட் கேலரி இருக்கிற இடத்துல பூஜையும் பண்ணாங்க.
గ్లాం గ్లౌం గం గణపతయే నమః. ఓం సుముఖాయ నమః. ఓం ఏకదంతాయ నమః. ఓం கபிலாய நமः. ஓம் கஜகர்ணகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம்.
Art gallery, boutique shop இதெல்லாம் வந்து ஓப்பனிங் முடிஞ்சோடனே நமக்கு வந்து ஃபுட் ஐட்டம் நம்ம செக்ஷன் கொடுத்துட்டாங்க ஓப்பனிங்காக. நானும் ரொம்ப சந்தோஷமாக திறப்பு விழா பண்ணி வச்சேங்க. நம்ம செக்ஷனில் வந்து குட்டீஸ்க்கெல்லாம் பிடிச்ச மாதிரி burger, pasta, sandwich, wraps, rice bowls, noodles, fresh juice, milk shakes, lassi, ice cream, tea, goli soda எல்லாமே இங்கே இருக்கும் அப்படிங்கிறதையும் உமா நம்மக்கிட்ட தெரிவித்தாங்க. எல்லாமே வந்து நீட் அரேஞ்ச்மெண்ட்ஸுங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு செக்ஷனையும் ஒவ்வொருத்தருங்க அவங்க குறிப்பிட்டபடி எல்லாத்தையுமே வந்து ஓப்பனிங் முடித்தாங்க. அடுத்ததாக வந்து நம்ம கரூரில் கீதா ராணி டாக்டர் மேடம்ங்க. இவங்களை தெரியாதவங்களே இருக்க முடியாது. கரூரில் வந்து ரொம்ப பிரபலமான கைனகாலஜிஸ்ட்டுங்க இவங்க. மேடம் வந்து கார்டன் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி வச்சாங்க. அப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு அழகான பூச்செடி இருந்துச்சு. அதை வந்து பார்த்தோன்னே உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். ஓப்பனிங் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்னங்க வழக்கம் போல் சாரீஸ் தானே ஃபஸ்ட்டு பார்ப்போம், அந்த மாதிரி நம்மளும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே ஒரு கிளான்ஸ் போய் பார்த்தேங்க. சாரீஸ் வந்து எல்லா ரேஞ்சிலையுமே அவங்க வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே இருந்துச்சுங்க. அப்புறம் கலம்கரி சாரீஸ் இருந்துச்சு, காட்டன் சாரீ, இந்த மாதிரியெல்லாம் வந்து பியூர் காட்டன் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வச்சுருந்தாங்க. சாரிங்க, நான் வந்து ஷாப் நேம் சொல்லாம விட்டேன். ரம்யம்ங்கிற நேமில் தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஜஸ்ட்டு இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு இது எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். அவங்க வந்து இன்னும் எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்மளோட வியூவர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து வீடியோவில் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் நேரில் போகணும்னு நினைக்கிறவங்க கரூர், வேலூர், நாமக்கல் இந்த ஏரியாவில் இருக்கவங்க வந்து நீங்கள் வேலூரில் வந்து மோகனூர் ரோட்டில் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இடத்துல தான் இந்த ஷாப் அமைஞ்சிருக்குங்க. அதனால் நேரில் போய் வாங்குறவங்க இப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். அவங்க வந்து வீடியோ காலுக்கும் வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொரியர்லேயே அனுப்புறதுக்கு அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் உமா சொன்னாங்க. சாரி, அவங்க நேம் வந்து ஃபுல் நேம் உமா தேவிங்க. இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸும் வச்சுருந்தாங்க. அப்புறம் டசர் வச்சுருந்தாங்க. எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அவங்க பொட்டிக்கில் வச்சுருந்த சாரீஸு, அப்புறம் ஆர்ட் கேலரியில் வச்சுருந்த Tanjore paintings, statues, wood work, இது எல்லாத்தையும் இப்போ நீங்கள் அப்படியே பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இந்த சாரீஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே தான் வருதுங்க. ரொம்பவே பெஸ்ட்டாக இருந்தது. இந்த சாரீஸ்லாம் வந்து தௌசண்ட் சம்திங் இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாரீஸ் பார்த்தா நமக்கு வந்து பொழுது போகிறதே தெரியாது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வந்து சாரீஸ் எல்லாத்தையுமே நானும் பார்த்தேன். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியும் காட்டினாங்க. கலர்ஸ் எல்லாமே நல்லா லுக்காக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் இருந்துச்சுங்க. இந்த பிளாக் சாரீ நல்லா சாஃப்டாக அழகாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு மேட்ச் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு வச்சு பார்த்து வாங்கிட்டு இருந்தாங்க. வந்திருந்தவங்க எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே சாரீஸ் தான் வாங்கிட்டு போனாங்க. உமாதேவி முழு முயற்சியோட இது வந்து ரொம்ப நாளாக வந்து அவங்களோட கனவு அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து இன்றைக்கி நிறைவேற்றியிருக்காங்க. அவங்களுடைய நிறுவனம் நல்லா வளர நம்மளும் எல்லாரும் அவங்கள வாழ்த்துவோங்க.
நான் மறுபடியும் என்ன கலெக்ஷன்ஸ் வரும்போது அவங்க ஷாப்புக்கு, ரம்யம் ஷாப்புக்கு நான் கண்டிப்பாக விசிட் பண்ணுவேங்க, போவேன். அப்போ போகும்போது இருக்கிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறேன். அதுக்குள்ளே அவங்களும் வந்து கொரியர் அனுப்புறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. அந்த டைமில் நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேங்க. பாருங்கள், இப்போ ஃபுட் ஷாப்லேயுமே வந்து எல்லாமே ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக உமா அவங்க அக்கா வந்து எனக்கு ரெண்டு மூணு ஆயிலெலாம் கொடுத்தாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னாங்க. பெயின் ரிமூவருங்க, பெயின் ரெமடி ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஸ்கின்னுக்கு வந்து என்ன அலர்ஜியாக எதுவாக இருந்தாலுமே வந்து சே சேத்து புண் இதுக்கு எல்லாத்துக்குமே கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொன்று வந்துங்க ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ரொம்ப ஒரு ட்ராப் வச்சா போதும், கரும்புள்ளி தேமல் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மறைஞ்சிரும் அப்படின்னாங்க. இது இந்த ஆயில் எல்லாத்துலேயுமே ப்ரிசர்வேட்டிவோ கெமிக்கலோ எதுவுமே மிக்ஸ் பண்ணலிங்க. நம்பி வாங்கலாம் இவங்கக்கிட்ட, பியோர் ஆர்கானிக் தான் அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட சொன்னாங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் இந்த ஆயில் எல்லாமே தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி ப்ரைஸு எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். இன்றைக்கி ரம்யம் ஷாப் ஓப்பனிங்க்கு போனால் இந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் கரூர் கரூர் சரௌண்டிங்ஸ், வேலூர் வேலூர் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக இங்கே ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். நீங்களும் எல்லாருமே பூஜை பொருட்கள் இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது வேணும்னா இங்கே போனால் வாங்கிக்கலாங்க. நீங்களும் எல்லோரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் கொடுங்க. நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.